Hi friends, Karthi Revathi சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தியை தான் காட்டுறாங்க. கார்த்தி பார்த்தோம்னா அவங்க வந்து சரவணன் கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக இந்த போட்டியை நடத்தியே தீரும் அப்படின்னு சொல்லவும் சரவணனும் மீனாட்சியும் கொஞ்சம் பயப்படுறாங்க. இல்லை எங்களால் வந்து உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாது, அதனால இந்த போட்டியெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்கள் இந்த ஊரை விட்டே நீங்கள் கிளம்பிருங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து ரேவதியும் கார்த்தியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, எதுக்காக நீங்கள் இந்த மாதிரி பயந்துட்டு இருக்கிறீங்க, என் புருஷனை பற்றி உங்களுக்கு தெரியாது, அவர் ஒரு வேலையில் இறங்கிட்டாருன்னா கண்டிப்பாக அதில் ஜெயிச்சே தான் காட்டுவார், அதனால நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கவும் அப்போ மீனாட்சி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எதுக்காக எங்களால் உங்களுக்கு வீண் பிரச்சனை தேவையில்லாமல் நீங்கள் வந்து பிரச்சனையில மாட்டிட்டு கூடாது, அதனால தான் சொல்கிறேன் அப்படிங்கவும் அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கவும் அப்போ கார்த்தி வந்து சொல்லி, நீங்கள் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக அந்த போட்டியில் நான் ஜெயிச்சு காட்டுவேன், அது மட்டும் இல்லாமல் அந்த முத்துப்பாண்டி மாதிரிக்கு ஆளுகளுக்கெல்லாம் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சே தீரணும், அவன் மற்ற எல்லாரையும் கோயிலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரிக்கு ஒரு கீழ்த்தரமான ஒரு எண்ணத்தை அவனுக்குள்ளேயே விதைச்சு வச்சிருக்கிறான், அது எவ்வளோ பெரிய தப்புன்னு சொல்லிட்டு அவனுக்கு நான் உணர்த்தியே தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் ஆனாலும் வந்து சரவண கார்த்தி என்னதான் சொன்னாலும் சரிதான், அவங்க கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்கிறாங்க. ஏன்னா முத்துப்பாண்டி ரொம்பவே நல்லவன் கிடையாது, ரொம்ப மோசமானவன், அதனால இப்போ என்ன நடக்க போதே தெரியல, கார்த்தியும் நம்ம சொன்னாக்கி அவரும் கேட்க மாட்டுக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பதட்டமாக இருக்கவும் அப்போ மீனாட்சி சொல்கிறாங்க, ஆமாங்க நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், முத்துப்பாண்டி மாதிரிக்கு ஆளுகளெல்லாம் திருத்தவே முடியாது, ஆனால் கார்த்தி ரொம்ப நல்லவர், அவர் போய் வீணான பிரச்சனைன்னு நம்மளால மாட்டிக்க போறாருன்னு சொல்லிட்டு தான் எனக்கு ரொம்பவே கவலையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததுங்க பார்த்தோம்னா கார்த்தி இளையராஜாவுக்கு ஃபோன் பண்ணி நீ உடனே இந்த ஊருக்கு வா அப்படின்னு சொல்லும் போது என்ன மாப்பிள்ள என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அதெல்லாம் ஃபோனில் பேச முடியாது, நீ உடனடியாக கிளம்பி வா அப்படின்னு சொல்லவும் உடனே சரி அப்படிங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து அவங்க சரவணன் டீம்ல இருந்து ரெண்டு பேரும் நாங்கள் விளையாட வரமாட்டோம் அப்படிங்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் முத்துப்பாண்டிக்கு வந்து பயந்துக்கிட்டு அவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவனை எதிர்த்துலாம் எங்களால் எதுவும் செய்ய முடியாது, ஒன்று அந்த மாதிரிக்கு அடிச்சு போட்டுட்டான் அதே மாதிரிக்கு எங்களையும் அடிச்சிருவான், அதனால நாங்கள் வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்பி போகவும் அப்போ வந்து உடனே கார்த்திக்கு இந்த விஷயம் தெரிய வருது. இப்போ என்ன பண்றதுக்கு அப்படிங்கும்போது அடுத்தது நவீனுக்கும் அவங்க ஃபோன் பண்றாங்க. அப்போ நவீனுக்கும் மயில் வாகனத்துக்கும் அவங்க ஃபோன் பண்ணவும் அவங்களும் வந்துருந்தாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ இவங்க மூணு பேர்கிட்டையும் வந்து கார்த்தி வந்து நடந்த பிரச்சனைனா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது கேட்டதுமே உடனே மயில் வாகனம் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஊர் ஊருக்கு இந்த மாதிரிக்கு ஒரு சந்திரகலா இருப்பாங்க போலுக்கு, நம்ம வீட்டுல ஒரு ஆம் பொம்பளை சந்திரகலானா இங்க வந்து முத்துப்பாண்டி ரூபத்துல இங்க ஒரு சந்திரகலா போலுக்கு, ஆனா இங்க பாரு சகல நீயும் வந்து எத்தனை பேர் தான் சமாளிப்பையோ தெரியல, இங்க வந்து பார்த்தோம்னா அவங்க ரேவதியோட ஃப்ரெண்டுக்கு சீர்வரிசை கொடுக்கறதுக்காக வந்த இங்கேயும் வந்து ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டேயே, நீ எங்க போனாலும் எல்லா பிரச்சனையும் உனக்கு தீக்கிறதே வேலையா போச்சு சகல அப்படிங்கும் போது உடனே வந்து கார்த்தி சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. நீங்க மூணு பேரும் தான் வந்து அவங்க மூணு பேருக்கு பதில் நீங்க வந்து இந்த கபடி போட்டியில நீங்க விளையாட போறீங்க அப்படிங்கவும் என்ன சகல சொல்லிட்டு இருக்கிறீங்க, நாங்க மூணு பேரும் கபடி போட்டியில விளையாடுறதுக்கு அப்படிங்கவும் இப்ப நவீன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்களுக்கு தான் கபடி பத்திலாம் பெருசா தெரியாது அப்படிங்கும்போது உடனே மயில் வாங்கணும் சொல்றாங்க, என்ன சகல நீ இப்படி பேசிட்டு இருக்கிற, நம்ம யாரு, நம்ம ஒரு போட்டியில இறங்கிட்டோம்னா அதெல்லாம் தன்னாலே வந்துடும், ஒன்னும் கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கவும் இப்ப இளையராஜாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமா ஒரு கை பாத்திரலாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப இந்த விஷயம் எல்லாமே முத்துப்பாண்டிக்கு தெரிய வருது. உடனே முத்துப்பாண்டி சொல்றாங்க, வெளியூர்காரனுக்கு இவ்வளவு தைரியமா என்னையே எதிர்த்து இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து மூணு பேரை ரெடி பண்ணியிருக்கிறானா என்ன, என்னை எதிர்த்து அவனால ஜெயிச்சிட முடியுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு கூட அவங்க சொல்லிட்டு இருக்கும் போதே அந்த முத்துப்பாண்டியை பத்தி இந்த முத்துப்பாண்டியை பத்தி அவன் என்ன நினைச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இங்க பாரு அவனுடைய இந்த இதெல்லாம் தீக்கணும்னா ஒரே வழிதான் அப்படிங்கும்போது என்ன நான் சொல்லிட்டு இருக்கிறீங்க, அவனுடைய கதையை முடிச்சலாமான்னு சொல்லி கேட்கும் போது இல்லை இல்லை அவனை டச் பண்ணக்கூடாது, அவன் பொண்டாட்டியை டச் பண்ணாலே போறோம், அவன் ஆட்டோமேட்டிக்கா நம்ம வழிக்கு வந்துடும் அப்படிங்கும் போது இப்ப என்ன சொல்ற அப்படிங்கவும் ஆமா அவன் பொண்டாட்டியை தூக்கிருங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரேவதி தான் காட்டுறாங்க. அப்ப ரேவதி கிட்ட ஒருத்தவங்க வந்து பேச்சு கொடுத்து போய் சொல்லி அழைச்சிட்டு வராங்க. அப்ப ரேவதி அங்க வரவும் அடுத்ததா பார்த்தோம்னா ரேவதி முகத்துல ஒரு ஸ்ப்ரே அடிச்சிருந்தாங்க. ரேவதி அப்படியே தூங்குன மாதிரிக்கு ஆகவும் அப்போ முத்துப்பாண்டி வந்து தன்னுடைய குடோன்ல ரேவதியை கொண்டு வந்து அடைச்சி வச்சிருந்தாங்க. அடுத்து இங்க பார்த்தோம்னா கபடி போட்டி தயாராயிருது. அப்ப எல்லாருமே வந்து அங்க கபடி விளையாடுறதுக்காக வந்திருந்தாங்க. அப்ப கார்த்தி வந்து மயில் வாகனம், நவீன், அதுக்கப்புறமா இளையராஜா அவங்க மூணு பேர்கிட்டே சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாருங்க இந்த போட்டியில நம்ம கண்டிப்பா ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப சரவணன் வந்து சொல்றாங்க, கார்த்தி எனக்கு இப்ப கூட பயமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அடுத்ததா பார்த்தோம்னா மீனாட்சி ஓடோடி வராங்க. ரேவதியை கொஞ்ச நேரமா ஆளையே காணல அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே உடனே கார்த்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ரேவதி எங்கேயும் போயிருக்க மாட்டா, அவ எங்கே தான் எங்கேயாவது இருப்பா அப்படிங்கவும் அப்போ வந்து அடுத்து பார்த்தோம்னா போட்டி ஆரம்பிக்க போறாங்க அப்படிங்கும் போதே அப்போ கார்த்தி வந்து இவங்க மூணு பேரையும் வந்து விளையாடுறதுக்கு அனுப்பி விடுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சரவணன் டீமுன்னு ஒன்றும் முத்துப்பாண்டி அவங்க அனுப்பின டீமுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து களத்தில் இறங்கிருந்தாங்க. அப்போ வந்து மீனாட்சி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எனக்கு என்னமோ பயமா இருக்குது, ரேவதி எங்கே போனானே தெரியல அப்படிங்கவும் அப்போ கார்த்தி வந்து ரேவதியோட ஃபோனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் ஃபோன் எடுக்கவே இல்லை. அந்த நேரத்தில் பார்த்தோம்னா முத்துப்பாண்டி வந்து ஃபோன் பண்ணி அவங்க கார்த்திகிட்ட வந்து அவங்க சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. உடனே கார்த்தி என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து முத்துப்பாண்டி சொல்றாங்க, உன் பொண்டாட்டியை வந்து இப்போ வந்து எங்கே தேடினாலும் கிடைக்க மாட்டா அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே வந்து கார்த்தி வந்து என்ன வளரிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமா உன் பொண்டாட்டி இங்க இல்லை, அவ என்னுடைய கஸ்டடியில தான் இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லவும் இதை கேட்டதுமே கார்த்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாரு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காத, ஒழுங்கு மரியாதை நான் சொல்றது கேளு அப்படிங்கவும் நீ போட்டியை ஒழுங்கு மரியாதை தடுத்து நிறுத்திட்டேன்னா நான் பாட்டுக்கு வந்து உன் பொண்டாட்டியை வந்து விட்டுருவேன், அப்படி இல்லைன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லவும் இது இப்படி சொல்லிட்டு அவங்க வந்து ஃபோனை வச்சிருந்தாங்க. கார்த்திக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. ஐயோ இப்போ மட்டும் இந்த விஷயத்த வந்து மீனாட்சி கிட்டையும் சரவணங்கிட்டே சொன்னோம்னா அவங்க பயந்துருவாங்க, அதுக்கப்புறம் இந்த போட்டியை நிறுத்திடுவாங்க, இப்போ அது நின்றக்கூடாது, அதே நேரத்தில் நம்ம ரேவதியையும் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி பார்த்தோம்னா நேராக முத்துப்பாண்டியோட வீட்டுக்கு போறாங்க. ஆனால் முத்துப்பாண்டி வந்து அங்கே இல்லை. இப்போ என்ன பண்றதுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து அப்போ முத்துப்பாண்டியோட ஒய்ஃபு தான் இருக்கிறாங்க. அப்போ அவங்க ஒய்ஃப்ட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, உங்க அதாவது முத்துப்பாண்டி எங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அவர் தான் வந்து போட்டி நடக்கலாம் அங்கே போறேன்னு சொல்லிட்டு போனாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்தது கார்த்தி வந்து அப்படியே யோசனை பண்ணிட்டே இருக்கிறாங்க. திடீர்னு பார்த்தோம்னா முத்துப்பாண்டியோட ஒய்ஃப் இருக்கிறாங்களா, அவங்க கன்சீவா இருக்கிறாங்க. அவங்களுக்கு திடீர்னு அவங்களுக்கு வலி வந்துருது. உடனே வந்து அவங்க கத்த ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப கார்த்தி ஓடோடி வரவும் அவங்க வலியால துடிச்சிட்டு இருக்கிறாங்க.
கார்த்திக் இப்போ என்ன பண்றதுன்னே தெரியல. உடனே பார்த்தோம்னா கார்த்தி வந்து உங்களுக்கு என்னாச்சு அப்படிங்கும்போது என்னால் வலி தாங்க முடியலங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கத்தி கதறி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. உடனே கார்த்தி வந்து முத்துப்பாண்டியோட ஒய்ஃப் வந்து அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போறாங்க. அடுத்ததை பார்த்தோம்னா முத்துப்பாண்டி வந்து கார்த்திக்கு ஃபோன் பண்றாங்க. என்ன உன் பொண்டாட்டி உயிரோட வேணுமான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே கார்த்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஃபர்ஸ்ட் உன்னுடைய ஒய்ஃப் வந்து உயிரோட இருக்கணும் அப்படிங்கிறாங்க. நீ என்ன உளறிட்டு இருக்கிற அப்படிங்கும் போது ஆமா அவங்களுக்கு இந்த மாதிரிக்கு வலி வந்துருச்சுது, அவங்கள நான் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கிறேன் அப்படிங்கவும் இதை கட்டதுமே முத்துப்பாண்டி அப்படியே பதறி துடிச்சிருந்தாங்க. எந்த ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே கார்த்தியும் சொல்றாங்க. அங்க பார்த்தோம்னா முத்துப்பாண்டி ஓடோடி வராங்க. அப்போ வந்து அவங்க ஒய்ஃப்க்கு வந்து அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கவும் உடனே கார்த்தி வந்து அங்கே நின்றுட்டு இருக்கும்போது அடுத்தது பார்த்தோம்னா அவங்களுக்கு குழந்தை பிறந்துருது. அப்போ டாக்டர் வந்து கார்த்திகிட்ட சொல்றதுக்காக வரும்போது அப்போ கார்த்தி வந்து சொல்றாங்க, அவங்களுடைய ஹஸ்பண்ட் வந்து இவர் தான் அப்படிங்கவும் இப்போ முத்துப்பாண்டிட்ட சொல்றாங்க, உங்க ஒய்ஃபுக்கு வந்து குழந்தை பிறந்துருச்சு அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே முத்துப்பாண்டி சந்தோஷப்படவும் அப்போ டாக்டர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, கரெக்டான நேரத்தில் இவர் மட்டும் வந்து கூட்டிட்டு வரலன்னா உங்களுடைய ஒய்ஃபையும் காப்பாற்றிருக்க முடியாது, அதே மாதிரிக்கு உங்கள் குழந்தையும் காப்பாற்றிருக்க முடியாது அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே வந்து முத்துப்பாண்டிக்கு ஒன்றும் புரியல. அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ உங்கள் ஒய்ஃப் வந்து உங்களை பார்க்கணும்னு சொல்கிறாங்க அப்படிங்கும்போது முத்துப்பாண்டி உடனே தன்னுடைய குழந்தையும் ஒய்ஃபையும் பார்க்கறதுக்காக போகும்போது அப்போ வந்து முத்துப்பாண்டியோட ஒய்ஃப் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரிக்கு நடந்துச்சுது, கரெக்டான நேரத்தில் அவர் மட்டும் என்னை கூட்டிட்டு வரலன்னா என்ன நடந்திருக்குன்னே தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க அழுதுட்டு இருக்கவும் அப்போ முத்துப்பாண்டி தன்னுடைய குழந்தையும் அவங்க ஒய்ஃபையும் பார்த்துட்டு அவங்க கண்ணீர் மல்க வந்து வராங்க. அப்போ கார்த்திகிட்ட வந்து அவங்க மன்னிப்பு கேட்குறாங்க, என்னை மன்னிச்சிரு கார்த்தி அப்படிங்கும்போது உடனே கார்த்தி வந்து எதுக்குங்க என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கிறேன் தெரியுமா, எனக்கு உண்மையில சொல்லப்போனால் எனக்கு எங்களுக்கு குழந்தையே கிடையாது, ரொம்ப நாள் கழிச்சு தான் என்னுடைய பொண்டாட்டி வந்து கன்சீவ் ஆனா, அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் மட்டும் வரலன்னா என் பொண்டாட்டியும் என் குழந்தையும் நான் இழந்திருப்பேன், நான் உங்களுக்கு எவ்வளோ பெரிய துரோகம் பண்ணியிருக்கிறேன், உங்கள் ஒய்ஃபோட கதையை முடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு நான் அவளை வந்து தூக்கிட்டு போனேன், ஆனால் நீங்கள் என்னன்னா வந்து என்னுடைய ஒய்ஃபையும் என் குழந்தையும் காப்பாற்றிருக்கிறீங்க, நீங்கள் எவ்வளோ பெரிய வந்து எனக்கு இது பண்ணியிருக்கே தெரியுமா, ஆனால் நான் வந்து உங்களுக்கு போய் துரோகம் பண்ண பார்த்தேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து மன்னிப்பு கேட்கவும் இப்போ கார்த்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் இப்போ என்கிட்ட மன்னிப்பு கேட்கறது பெரிய விஷயம் கிடையாது, ஆனால் சரவணனுக்கு நீங்கள் வந்து சரியான ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும், அவனை சார்ந்தவங்களுக்கும் நீங்கள் வந்து ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும், அவங்களும் வந்து மனுஷங்க தானே, எதுக்காக நீங்கள் இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, கோயிலுக்குள்ளே வர்றது என்ன அவ்வளோ பெரிய தப்பா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இது கேட்டதுமே வந்து முத்துப்பாண்டி மனசு திருந்திருந்தாங்க. அந்த நேரம் பார்க்க ரேவதியை வந்து அவங்க அவங்களுடைய ஆட்கள் எல்லாம் காவலுக்கு வச்சிருக்காங்களா, அவங்க வந்து முத்துப்பாண்டிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஐயா என்ன பண்ணுறதுக்கு இவங்களை வந்து கதையை முடிச்சிடணும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், டே அவங்கள வந்து காப்பாத்தி இங்கே அழைச்சிட்டு வாங்கடா அப்படின்னு சொல்லும் போது உடனே என்னென்ன ஆச்சு அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இப்போ பேசுறதுக்கு நேரம் இல்லை, அவங்கள விட்டுருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே ரேவதியை வந்து இங்கே அழைச்சிட்டு வராங்க. அப்போ அவங்க வந்து பார்த்தோம்னா ரேவதி அவங்க கார்த்தி பார்த்ததுமே ஓடோடி வராங்க. என்னாச்சுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இப்போ ரேவதி வந்து ரேவதி கிட்ட கார்த்தி வந்து நடந்ததெல்லாம் சொல்றாங்க. இதை கேட்டதுமே ரேவதி சந்தோஷப்படவும் அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து கார்த்தியும் ரேவதியும் அங்கே கபடி விளையாடிட்டு இருக்காங்களா அங்கே வந்துருந்தாங்க. வந்ததுமே அங்கே பார்க்குறாங்க கபடி வந்து ரொம்பவே சூப்பராக வந்து எல்லாருமே விளையாடிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க கார்த்தியோட டீம் வந்து வின் பண்ணிடவும் அடுத்ததாக இதை பார்த்ததுமே சரவணனும் மீனாட்சியும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ ரேவதி வந்ததுமே மீனாட்சி வந்து கேட்குறாங்க, ரேவதி நீ எங்க போயிட்ட, உன்னை ரொம்ப நேரமா நான் தேடிட்டு இருந்தேன், ஃபோன் பண்ணாலும் ஃபோன் எடுக்கல, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். இப்போ ரேவதி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. அடுத்ததான் பார்த்தோம்னா முத்துப்பாண்டி இங்க வந்துருந்தாங்க. முத்துப்பாண்டி வந்ததுமே சரவணன் கிட்ட அவங்க மன்னிப்பு கேட்கறாங்க. என்னை மன்னிச்சிரு சரவணன் அப்படிங்கும்போது இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத அவங்க சரவணன் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னாச்சு அப்படிங்கும்போது என்னை மனுஷனா வந்து கார்த்தி வந்து என்னை திருத்திட்டாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு முத்துப்பாண்டி வந்து அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா முத்துப்பாண்டி அவங்க கையாலே வந்து அவங்க கார்த்தி டீமுக்கு வந்து அந்த கோப்பையை வந்து அவங்க கொடுக்குறாங்க. இதை பார்த்ததுமே எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்தது கார்த்தியும் ரேவதியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, சரி மீனாட்சி நாங்க கிளம்புறோம் அப்படிங்கும்போது உடனே வந்து மீனாட்சியும் சரவணனும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, உண்மையிலேயே உங்களுக்கு வந்து நாங்க ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறோம், எங்களையும் சரி எங்க சேர்ந்த ஆட்களையும் சரி அந்த முத்துப்பாண்டி ஒரு மனுஷனா கூட மதிச்சது கிடையாது. ஆனா இன்னைக்கு என்னன்னா அவங்க வந்து என்னையும் என்னை சார்ந்தவங்களையும் கோயிலுக்குள்ள வந்து அனுமதி கொடுத்துட்டாரு சாமியை பார்க்கறதுக்காக. இது எல்லா பிரச்சனைக்கும் இது எல்லாம் நல்லது நடந்ததுக்கு காரணம் வந்து கார்த்தி தான் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வந்து கார்த்தி பத்தி கையெடுத்து கும்பிடவும் உடனே வந்து மயில்வாகனம் சொல்லிட்டு இருக்கிறாங்க, என் சகலை பத்தி என்ன நினைச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அவரு எங்க போனாலும் வெற்றி தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப கார்த்தியும் ரேவதியும் சரி நாங்க வந்த வேலை முடிஞ்சிருச்சு நாங்க கிளம்புறோம் அப்படின்னு சொல்லும் போது உடனே மீனாட்சி சரவணனும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்பவே thanks சொல்றாங்க. அடுத்து வந்து பார்த்தோம்னா அவங்க கார்த்தி அங்கிருந்து கிளம்பவும் உடனே வந்து இவங்க மீனாட்சி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, கார்த்தி எவ்வளவு நல்லவரா இருக்கிறாரு, இந்த ஊர்ல எவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருந்தது, அதான் அந்த எல்லா பிரச்சனைக்கும் வந்து கார்த்தி ஒரு முடிவு கட்டினது மட்டும் இல்லாம நம்மளுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பியா இருக்கிறாங்க. அடுத்ததா என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.